ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நான் இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்று தள்ளிவிட்டு போய்விடாதே. சிறிது நேரம் நான் கூறுவதை கவனமாக கேள். என் அன்பு குழந்தையே, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மேல். தீர விசாரிக்க வந்திருக்கின்றேன். தள்ளிவிட்டு போய்விட்டு நடந்த பிறகு கண்ணீரில் கலங்கிக் கொண்டிருக்காதே. உன் அம்மாவின் வாக்கை கவனமாக கேள். உன் எண்ணத்தை சிதறடித்துவிட்டு, உன் எண்ணத்தை திசை திருப்பிவிட்டு, உன் அருகில் நின்று கொண்டு உன் மனதை கலைத்து கொண்டு, உன் எண்ணம் எங்கும் போகாதபடி, உன் வாழ்வு உயர் உயர்வாதபடி உன் தலையில் அடித்து குனிய வைத்து கொடுக்கும் ஒருவரை பற்றித்தான் உன்னிடம் எப்போதும் உன் எதிரி உனக்கு துரோகம் செய்கிறான், எதிரி உனக்கு துரோகம் செய்கிறான் என்று ஆற்காட்டி விரலை எதிரே திருப்பி உன் பார்வையை எதிரே திருப்பிவிட்டு நீ அங்கேயே கவனித்து கொண்டிருக்கும் காலடியில் அங்கே குழிகளை வெட்டி போட வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் எண்ணம் திசை மாறக்கூடாது. எப்போதும் ஒருவர் சொல்கிறார் என்று ஒரு திசை மாறினால் உன் வாழ்க்கையும் மாறாதா? என் அன்பு குழந்தையும் தீர விசாரித்து அதன்படி நம்புவதுதான் உன் வாழ்க்கைக்கு சிறந்ததாக இருக்கிறது. எதை எடுத்தாலும் உடனடியாக நம்பிவிட்டு அதை சொல்லிவிட்டார்கள் என்று கேட்டுவிட்டு நீ எடுக்க முடிவே உன் வாழ்க்கைக்கு எதிராக முடிந்துவிடும். அப்படியென்று அதனால்தான் சொல்கின்றேன், தீர விசாரித்து நீ செய்வது நல்லது என்று உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். உன் அருகில் நின்று கொண்டு உன் எண்ணத்தை திசை திருப்பிக் கொண்டிருக்கும் அந்த ஒரு நபர் யார் என்று நீ இன்னும் குழம்பி இருக்காதே. இந்த நேரத்தில் உன்னோடு நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். அந்த ஒருவர் யார் என்று உன் உள்ளம் யாரை பற்றி உன் அம்மா பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்பதையும் உன் உள்ளம் என்று இந்த நேரத்தில் அறிந்திருக்கும். சொல்லையே உன் வாழ்க்கையை உன் கையில் இருக்கிறது, கேட்டுப்பார். அந்த பேச்சை கேட்டு உன் வாழ்வை இழந்து விடாதே. இந்த varahi அம்மா உனக்கு துணையாக நிற்கிறேன் என்று உன்னை கைவிட்டு விடமாட்டேன். என் அன்பு குழந்தையாக இருந்து உன் வாழ்வை அழித்து கொள்ளாதே என்றும் உனக்கு துணை நிற்கும் இந்த varahi என்று உன்னால் உனக்கு செய்ய போகின்ற அனைத்து காரியங்களையும் நிச்சயமாக நான் நல்லதாக செய்யப் போகின்றேன். எதற்கும் கலங்காதே. உன் varahi அம்மா உனக்காக நான் இருந்து உன்னை நான் வழிநடத்தி சென்று உனக்கு நான் தரப்போகின்ற அனைத்து நல்ல விஷயங்களையும் நீ எதிர்பாராமல், ஐயோ அம்மா, நான் நினைத்தது அப்படியே நடந்துவிட்டதே, நான் ஒரு சில விஷயங்கள் நினைத்தேன், ஆனால் இது நடக்காது என்று நம்பினேன், ஆனால் நீ எனக்கு நடத்தி விட்டாயே என்று நீ என்னிடம் வந்து என் ஆலயத்திற்கு வந்து எனக்கு நன்றியை கூறுவாய். ஆகையால் உனக்கான வேண்டுதல்கள் உனக்கு எது கிடைக்க வேண்டும் என்று நீ நம்புகின்றாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி தானாக அதுவே உன்னை வந்து சரணடையும். இதுதான் இயற்கை, இதுதான் நியதி, இதுதான் உன் விதியும் கூட. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.